வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயங்களை பற்றி ஒவ்வொன்றாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே புருஷர்களாக ஆண்களாக பிறந்தவர்களுக்கு வேத தர்ம சாஸ்திரத்தில் அவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்தது முதல் அவர்களுடைய வாழ்நாள் வரை எப்படி தனது வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும் என்பதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்நாட்களை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தினம் ஒரு தகவல் ஸ்ரீராமஜெயம். நேற்றைய தினம் வரை இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக புருஷர்களாக ஆண்களாக பிறந்தவர்கள் எதையெல்லாம் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று ஒவ்வொன்றாக சொல்லி வருகின்றோம். இறந்துவிட்டால் ஆலயங்களுக்கு செல்லலாமா, எத்தனாவது நாள் செல்லலாம் என்பதையெல்லாம் பார்த்தோம். அதேபோல் நமது தாயார் தகப்பனார் மரணித்து இறந்துவிட்டால் அவர்களுக்கு யார் தகனம் செய்ய வேண்டும், கர்மா செய்ய வேண்டும் என்பதையும் பார்த்தோம். இதில் என்ன சொல்கிறது அப்படின்னாக்கா, அதாவது விவாகம் ஆகவில்லை, பிரம்மச்சாரியாக இருக்கிறார், ஆனால் அவரது தாயாரோ தகப்பனாரோ தவறிவிட்டார், அவர் கர்மா செய்ய வேண்டிய சூழ்நிலை, அவர் கர்மா செய்கிறார். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், தாயார் தகப்பனார் இறந்தாலும் அவர்களுக்கு அந்த கர்மா காரியம் செய்யும்பொழுது மட்டும்தான் அவருக்கு தீட்டு. மற்ற நேரங்களில் அவருக்கு தீட்டு கிடையாது. மறுபடியும் வந்து ஸ்நானம் பண்ணிட்டாருனாக்கா குளித்து விட்டால் தீட்டு கிடையாது. அதாவது விவாகமாகாமல் திருமணமாகாமல் இருக்கும் ஆண்களுக்கு மட்டும், பிரம்மச்சாரியாக இருப்பவர்களுக்கு. அவர்கள் தங்களது தாயாரோ தகப்பனாரோ அவருக்கு அவர்களுக்கு காரியத்தை முடித்துவிட்டு மறுநாள் முதல் அவர்கள் தாராளமாக அனைத்து ஆலயங்களுக்கும் செல்லலாம், கோயில்களுக்கு செல்லலாம். கோவில் பூஜை ஏதாவது ஏற்றுக்கொண்டிருந்தால் அந்த பூஜையும் செய்யலாம். ஆனால் பங்காளிகள் வீட்டில் மரணமானது ஏற்பட்டு விட்டது என்றால் இவர்களுக்கு தீட்டு என்பதே கிடையாது. இவர்களுக்கு குழித்தர்ப்பணமும் கிடையாது. குழித்தர்ப்பணம் செய்யக்கூடாது. ஏனெனில் இது வந்து பிராமணர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து வர்ணக்காரர்களுக்கும், அதாவது பிராமணர், க்ஷத்திரியன், வைசியன், சூதரன் ஆகிய இந்த நான்கு வர்ணக்காரர்களுக்கும் பொதுவானதுதான் சாஸ்திரம் சொல்கின்றது. சரி, அவர்களுக்கு தான் தீட்டு கிடையாது, அந்த நாள்லெல்லாம் கோவிலுக்கு போகலாமா? போகக்கூடாது. அவளுக்கு அந்த காரியம் முடிஞ்சா விட்டு தான் கோவிலுக்கு போகணும். அதேபோல் பங்காளிகள் வீட்டிலோ அல்லது உங்களது விவாகமாகாத இருக்கக்கூடிய ஆண் அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய அவர் அண்ணனுக்கோ யாருக்காவது குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை பிறந்த விருத்தி அதுவும் கிடையாது. அதாவது அது வந்து இறந்தவர்களுக்கு தீட்டுன்னு சொல்கிறது, பிறந்தவர்களுக்கு விருத்தின்னு சொல்கிறது. இதையும் அவர் கடைபிடிக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் இந்த விருத்தி இல்லாத நாளில் கோவிலுக்கு தாராளமாக போகலாம். இறந்தவர்களுக்கு மட்டும்தான் போகக்கூடாது. அதே குழந்தை பிறந்தால் தாராளமாக விவாகமாகாமல் இருக்கக்கூடிய ஆண்கள், திருமணமாகாமல் இருக்கக்கூடிய ஆண்கள் தாராளமாக செல்லலாம். அதில் எந்த தவறும் இல்லை. இதைத்தான் தர்மசாஸ்திரமானது சொல்கின்றது. ஆனால் இந்த கலியுகத்தில் அவரவர்கள் அவரவர்களுக்கென்று ஒவ்வொரு சாஸ்திரத்தை உருவாக்கி கொண்டு இந்த கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், ஏன் கலியுகத்திலும் கடைபிடிக்கப்பட்டு வந்த தர்மசாஸ்திரத்தை அழித்துவிட்டு தனக்கென்று ஒன்றை மனிதனாகப்பட்டவன் ஏற்படுத்தி கொண்டு தற்போது வாழ்ந்து கொண்டு இருக்கின்றான். அது மிக மிக வேதனைதான்.
நாம் இஷ்டத்துக்கு நாம் எதுவும் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் வந்து பாடம் சொல்லி கொடுக்கறத கேட்டுட்டு நாம் பரீட்சை எழுதினோன்னா நல்லா பாஸ் ஆகலாம். ஆனால் வாத்தியார் ஒன்று சொல்லி கொடுத்து நாம் ஒன்று எழுதினா என்ன ஆகும்? நாம் ஃபெயில் தான் ஆகும். அந்த மாதிரி தான் இப்போ ஓடின்னு இருக்கு இந்த யுகமானது, கலியுகமானது இப்போ தற்பொழுது அப்படித்தான் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. தயவு செய்து அதை யாரும் பின்பற்றாதீர்கள். நமது சேனலில் பெறவிடப்பட்டு இருக்கக்கூடிய உண்மையான வேத தர்ம சாஸ்திரத்தை இனியாவது தாங்கள் அனைவரும் கடைபிடித்து லோகக்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று. அதாவது லோகக்ஷேமம்னா என்னன்னாக்கா, சகல உயிர் பிராணிகளும் நாமளும் பிராணிதான், மற்றும் பஞ்சபூதங்கள், தேவர்கள், ரிஷிகள் எல்லாரும் பிரமாதமாக இருப்பா. அப்போ அவெல்லாம் சொல்கிறாளாம் தேவர்களும் ரிஷிகளும், அடாடா கலியுகத்தில் பரவாயில்லையே, எல்லாம் தாறுமாறாக இருந்து தர்மத்தை வந்து சாஸ்திரத்தினுடைய நெறி பிரகாரம் கடைபிடிக்காமல் அவரவர்களுக்கென்று ஒவ்வொரு இதுவை கடைபிடிச்சுட்டு இப்போ எல்லாரும் தர்மத்தை வந்து கடைபிடிக்கிறாளே, ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னுட்டு அவள் என்ன பண்ணுவாளாம், இந்த பூலோகத்தில் பிறந்திருக்கக்கூடிய மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் முக்தியை அளித்து, மறுபிறவி இல்லாத முக்தியை அளித்து தேவர்களோட நம்மளை கொண்டு போய் சேர்த்துருவாளாம். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. நாளை மற்றொரு செய்தியுடன் தாங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.